இசை ஞானி அப்படின்னு சொன்னால் அமரர் MSV அவர் இசை சுவாமி, கடவுள். ஸோ அந்த கடவுளை பற்றி ஞானிகளுக்கு தான் தெரியும். ஞானிகள் தான் அதை உண கடவுளை உணர்ந்து அந்த கடவுளை பற்றி உணர்த்துவார். இப்போ இந்த இசை ஞானி வந்துட்டு அந்த சுவாமியை பற்றி, அந்த கடவுளை பற்றி சொல்லிட்டு இருக்காரு.
நான் யாரையுமே கூப்பிடல, உங்களுக்கு மட்டும் எப்படி வரணும்னு தோணுச்சு?
ஒரு கடுகளவு கூட ஒரு தலைகணம் இல்லாமல் இருந்த ஒரு ஆள் வந்து இசைக்குழு MSV அவர்கள் தான். எம்ஜிஆர் சார், சிவாஜி சார், எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய உச்சி புகழுக்கு கொண்டு போனவர் எம்எஸ் விஸ்வநாதன். அவ்வளோ பெரிய ஒரு மகான் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, இனிமே யாரும் போ பார்க்க போகிறதில்லை. ஸோ அதுதான் எனக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கணும். அதுவும் இசை ஞானி அவர்கள் எப்படி வந்து அவர் பாதிச்சிருக்காரு அண்ட் அவருக்கு என்ன இன்ஸ்பிரேஷன், அது வந்து தெரிஞ்சுக்கத்தான் நான் இங்கே வந்து.
உண்மையாகவே நீங்கள் சூப்பர் தான்.